உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். இன்றைய நாள் எதற்காக வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என் தந்தையோடு நான் பயணித்த நாட்களிலே அந்த கடைசி நாள், அதாவது அவர் இறக்கும் தருவாயில் இருந்த அந்த நாள், அவர் இறந்த அந்த நாள் எனக்கு ரொம்ப துயரம் மிக்க நாளாக இருந்தது. அந்த நாளில் நடந்த ஒரு விஷயத்தை நம்ம ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ற ஒரு மனசுக்கு எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு நெருடலாகவும் இருந்தது. நம்ம ஏன் வந்து அவருக்கு அந்த நாளை சமர்ப்பிக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த வீடியோவை நான் க்ரியேட் பண்ணுறேன். அன்னைக்கு காலையில், அதாவது அவர் இறக்கும் அந்த நாளிலே காலையில் நான் ஸ்கூலுக்கு போக வேண்டியதாக இருந்தது. நான் வந்து ஒரு தனியார் பள்ளியில் பணியாற்றி வந்துட்டுருந்தேன். அன்னைக்கு அந்த நாளில் நான் வந்து காலையில் கிளம்ப வேண்டியதாக இருந்துச்சு. கொஞ்சம் உடம்பு சரியில்லாத இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு மாதத்திற்கு மேலாக உடல்நிலை சரியில்லாது இருந்தது. அந்த உடல்நிலை குறைவின் காரணமாக அந்த நாள் ரொம்ப கடினமாக தான் இருந்தது. கடைசியாக நான் அந்த நாள் காலையில் அவர்கிட்ட பேசிட்டு போகிறேன். என்னென்னா, நான் இந்த மாதிரி ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்ற வார்த்தையை நான் அவர்கிட்ட சொன்னேன். அப்போது அவரால் பேச முடியல தான். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் அவர் சொல்லுவார் எப்போதுமே என்கிட்ட. என்னென்னா, நல்லா பேசும்போது சொன்னார். என்னென்னா, எப்போ தான் அந்த வேலையை வாங்குவே, அந்த அரசாங்க பணியை எப்போ தான் நீ வாங்குவே, அந்த கவர்மெண்ட் வேலை எப்போ தான் வாங்குவே அப்படின்னு நிறைய முறை வந்து எனக்கு அந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார். நானும் என்ன பண்ணேன், அவர் கேட்குறப்பெல்லாம் கண்டிப்பாக நான் வாங்கிடுவேன், கண்டிப்பாக நான் வாங்கிடுவேன்ப்பா, நீ சாகிறதுக்கு முன்னாடியாவது நான் வாங்கிடுவேன், என்னை நீ நம்பு அப்படின்னு என்னுடைய விஷயங்கள் எல்லாம் அவருக்கு சொன்னேன். அவரும் ஆத்ம திருப்திக்கு சரிடா நீ எப்படியும் வாங்கிடுவேன்னு தெரியும், கொஞ்சம் சீக்கிரம் வாங்கிட்டா நல்லது அப்படின்னு அவர் தன்னுடைய கருத்தை தெரிவித்தார். நானும் அப்படியே நாட்களை கடந்து சென்றேன். ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு பிறகு அதையே அவர் கேட்டுட்டு இருந்தார், எப்போ தான் வாங்குவேன், எப்போ தான் வாங்குவேன், அந்த வேலைக்காக தான் காத்திருக்கிறார். ஆனால் அந்த நாள் ரொம்ப ஒரு துயரமான நாள்னு கூட சொல்லலாம். ஏன்னா நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்த நாட்கள் எல்லாமே அதெல்லாம். ஆனால் அந்த நாள் மட்டும் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள்னு தான் நான் சொல்லுவேன். மறக்க முடியாதுன்னா சந்தோஷமான நினைவுகளை நம்ம மனசில் எப்போதுமே வச்சுக்கலாம். ஆனால் ஒரு துயரமான நினைவை வந்து நம்மளால் வச்சிக்க முடியாது. ஆனால் இருந்தாலும் அந்த நாள் என் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு பயத்தை உருவாக்கிய நாள். காலையில் அவர்கிட்ட பேசிட்டு போகிறேன். என்னன்னா, நான் இது மாதிரி ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னதுக்கு அவரால் பேச முடியாது. ஏன்னா அந்த உடல் உபாதைகள் காரணமாக பேச முடியாத சூழ்நிலை. ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொன்னார். என்னன்னா, கண்ணிலே தான் சொன்னார், போய் வா அப்படின்னு. அவர் சொன்னக்கூடிய விஷயங்கள் எனக்கும் புரிஞ்சுது. ஒரு அரை மனதோட தான் நான் வந்து அந்த அன்னைய நாள் நான் கடந்து சென்றேன். ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு பிறகு என்ன ஆச்சுன்னா, என் மனசெல்லாம் இங்கே தான் இருந்துச்சு. ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கேன், மனசெல்லாம் இங்கே இருக்குது, என்ன நடக்குமோ தெரியலையே, காலையில் சரியாகவே பேசலையே அப்படின்ற ஒரு அரை மனசோட தான் கிளம்பி போனேன். ஒரு பதினோரு மணி இருக்கும், ஒரு பதினொன்று பதினொன்றரை மணி இருக்கும்.
எங்கள் ஊர்லேருந்து எனக்கு ஒரு ஃபோன் வருது. நான் அப்போ வந்து அந்த பள்ளியிலே அந்த பள்ளியினுடைய தாளாளர் பேசுறதுக்கு வராரு. அப்போ அவர் வரப்போகிற மீட்டிங்காக நான் உக்காந்துட்ருக்கேன். திடீர்னு எனக்கு ஒரு ஃபோன் வருது. இந்த மாதிரி உங்கள் அப்பாவுக்கு மூச்சு பேச்சு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் மூச்சு திணறல் இருக்குது, நீ கொஞ்சம் வந்துருப்பா அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. என்னோடய உறவினர் ஒருத்தர் அந்த விஷயத்த சொன்னார். அவர் சொல்லும்போது எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு. என்னென்னா, மூச்சு திணறலாம் இல்லை, அவருடைய வாழ்க்கையினுடைய கடைசி நாளில் தான் இருக்கிறாரு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் அழுத்தமாக கேட்கும்போது இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் நீ வந்துரு அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் நான் அப்பயே முடிவு பண்ணிட்டேங்க, கண்டிப்பாக அவர் தவறிட்டாருன்ற விஷயம் மட்டும் எனக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிச்சு. ஆனால் என்னால் அதை உடனடியாக வெளிப்படுத்த முடியல. உடனே நான் என்ன பண்ணேன், கிளம்பிடலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். உடனே அங்கே இருக்கிற அந்த பள்ளியினுடைய முக்கியமான பெரியோர்கள் எல்லாருமே என்ன சொன்னாங்க, நீங்கள் வந்து தாளர்கிட்ட சொல்லிட்டு போங்க அப்படின்னு. அப்போ நான் ஒரு வார்த்தையை சொன்னேன், அவரே இல்லைன்னு ஆயிடுச்சு, அப்புறம் இந்த வேலை எனக்கு என்னத்துக்கு, நான் முதல்ல நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நடந்தே வந்தேன் பஸ் ஸ்டாண்டு வரைக்கும். உடனே ஒரு தனியார் பேருந்து பிடிச்சி நான் எங்கள் ஊருக்கு வர ஆரம்பிச்சிட்டேன். அந்த பேருந்தில் நான் பயணம் செய்யும்போது என்னுடைய கண்களில் வந்த தண்ணீர் வந்து அவ்வளோ பெரிய கஷ்டமான நிகழ்ச்சியை வந்து எனக்கு நினைவுபடுத்தியது. என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல. நானும் எவ்வளோ சமாளித்தேன், எல்லாரும் என்னைய பார்க்குற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த நாள் அந்த நினைவுகளை என்னால் அழிக்கவே முடியல. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன். அதையெல்லாம் தாண்டி நானும் கொஞ்ச நாட்கள் அப்படியே தான் வந்தேன். அந்த நாள் முழுவதும் எனக்கு பெரிய கஷ்டம்தான். ஸோ வீட்டை நெருங்கி வரும்போது எங்கள் வீட்டு எதிர்க்க இருந்த ஒரு ஈவெண்ட், அதாவது ஈவெண்ட்டுன்னு சொல்கிறத விட அந்த துயரமான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. அப்போது நான் பார்த்த உடனே என் ஈரக்குலையே நடுங்கியது அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு என்னுடைய வாழ்க்கையே வந்து ஒரு பறிபோன மாதிரியான ஒரு ஒரு பெரிய பயம் எனக்கு வந்துடுச்சு. ஐயோயோ, நம்ம வாழ்க்கை அவ்வளோதான், இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரியலையே, நமக்கான இருந்த ஒரு பெரிய உந்துதல், அதாவது ஒரு பெரிய தூண் சாஞ்சிடுச்சே, இனிமேல் நம்ம எப்படி இந்த உலகத்தில் வாழ்வது, நம்ம எப்படி இந்த போராட்ட காலத்தில் நம்ம எப்படி வெற்றி பெறுவது, இப்படியெல்லாம் மனசுக்குள்ளே நிறைய கஷ்டங்கள். ஆனால் கிட்ட வர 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 என்னால் நடந்து கூட வர முடியல. அப்போ தான் நான் நினச்சிக்கிட்டேன், வாழ்க்கையிலே நான் பட்ட ஒரு பெரிய கஷ்டம் அந்த நாளில் மட்டும்தான். ஆனால் ஒரு விஷயம் முடிவெடுத்தேன், நம்ம எப்படியாவது அவருடைய ஆசையை நிறைவேற்றுவோமா அப்படின்ற ஒரு ஆசை இருந்தது. கடைசி வரைக்கும் அவர் ஆசையை நிறைவேற்றவே முடியாத போயிடுச்சு. ஆனால் ஒன்று மட்டும் செஞ்சுங்க, கண்டிப்பாக வாங்கிடணும்னு நம்பிக்கை அவருக்கு நான் ஊட்டி விட்டேன். கடைசியில் என்ன நடந்துச்சுன்னா, அவர் இறந்துட்டாருன்ற நிகழ்ச்சியை மட்டும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அன்றைய நாளில் எல்லா பணிகளும் செய்துவிட்டு கடைசியாக அந்த அவரை கொண்டு செல்கிற பொழுது என் மனதில் ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி எழும்பியது. என்னன்னா, எத்தனை நாட்கள் மகிழ்ச்சியோடு இருந்த நம் நாட்களினுடைய அந்த முடிவுக்கு வந்துட்டோம், இனிமேல் நமக்கு மகிழ்ச்சியே இல்லை, இதுக்கப்புறம் நம்ம சந்தோஷமே இல்லை, இதுதான் நம்முடைய கடைசி நாள் அப்படின்ற ஒரு பயம் எனக்கு ஏற்பட்டுச்சு. அதோடு நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன், எப்படியாவது அவர் ஆசையை நிறைவேற்ற வேண்டும், அவர் எதிர்பார்த்த அந்த வேலையை நம்ம வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு கனவுகளோடு தான் நான் இருந்தேனே தவிர, அந்த ஒரு பெரிய பயமும் இருந்தது. கடைசியாக ஒரு ஒரே ஒரு விஷயத்தோடு சொல்லியிருக்கேன். என்னென்னா, அவர் இறந்த பிறகு என் வாழ்க்கையில் எல்லாமே கேள்விக்குறியாயிடுச்சு. ஆனால் அவருடைய ஆசீர்வாதத்தோடு நம்ம கண்டிப்பாக அவருடைய அரசு பணியை வாங்கி அவருடைய காலடியில் சமர்ப்பிக்க வேண்டும் என்ற ஆர்வம் எனக்கு இருந்தது. ஸோ இந்த வீடியோ மூலிமா நான் சொல்கிறது என்ன ஒரே விஷயம் என்னென்னா, அவரோடு நான் பயணித்த நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருந்தது. ஆனால் அந்த ஒரு நாள் மட்டும்தான் ரொம்ப கடினமாக இருந்தது. அதுதான் நான் அவரோடு பயணம் செய்த கடைசி நாள். அதாவது நம்ம வாழ்க்கையில் நிறைய பேரோடு நம்ம ட்ராவல் பண்ணுவோம். எல்லாருடைய அந்த ட்ராவலிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் அவரோடு நான் பயணம் செய்தது ரொம்ப சிறப்பாக தான் இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சி, ஜாலியாகவே இருந்துட்டேன். எந்த ஒரு பொறுப்புமே இல்லாமல் இருந்துட்டேன். ஆனால் கடைசி நேரத்தில் அவர் எனக்கு ஒரே விஷயத்தை கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டார். என்னென்னா, இனிமே தான் உன் வாழ்க்கையினுடைய முக்கியமான போராட்டமே ஆரம்பம், இனிமேல் நீ வாழ்க்கையை நீயே தான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வாழ்க்கைக்கு கேள்விக்குறியாக இருந்த வாழ்க்கைக்கு சில விடைகளை சூட்சகமாக சொல்லிவிட்டு தன்னுடைய உருவாக்கியவர், அதாவது ஆங்கிலத்தில் கிரியேட்டர்னு சொல்லுவாங்க, அவரை பார்க்க அவர் சென்று விட்டார். ஸோ மீதி நாட்கள் அவரின்றி நான் பயணங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதுவரை என்னுடைய சொந்த கதையை கேட்டதற்காக இருந்தாலும் சரி, இல்லை என்னுடைய அனுபவங்களை உங்களுக்கு பகிர்ந்து கொடுப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.